ஓம் சாந்தி. ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்றைய முரளியின் வரதானம். நடந்தாலும் சுற்றினாலும், அதாவது நடந்தாலும் சுற்றினாலும்னா என்ன அர்த்தம்? எந்த காரியம் செய்தாலும் கூட நம்மிடமிருந்து அஷ்ட சக்திகளின் ஒளிக்கதிர்களின் அனுபவம் செய்ய வைக்கக்கூடிய ஃபரிஷ்தா ஸ்வரூபம் ஆகுக. நம்ம நடந்தாலும் சுற்றினாலும் எப்படிப்பட்ட காரியம் செய்வதாக இருந்தாலும் நம்மிடமிருந்து இந்த ஃபரிஷ்தா ஸ்வரூபம் வெளிப்படணும். அதாவது இந்த சாக்கார சரீரம் அப்படிங்கிறது ஒரு ஆடையை போல நமக்கு அனுபவமாகணும். இந்த சரீரத்தினுடைய உணர்வு, சரீரத்தினுடைய விஷயங்கள் நம்ம மனதில் பிரபாவத்தை ஏற்படுத்தக்கூடாது. பாபா நேற்று கூட சொன்னார் பார்த்தீங்களா? அதாவது கர்ம வினைகளினுடைய தாக்கமானது மனதில் ஏற்படாத அளவிற்கு கர்ம யோகியாக இருக்கணும்னு சொன்னார். உடலில் நோய் வரலாம், ஆனால் மனமானது அதனால் கவலைப்பட்டுச்சுன்னா துக்கப்பட்டுச்சுன்னா அப்பொழுதுதான் ஒருத்தர் நோயாளின்னே சொல்ல முடியும். ஏன்னா இந்த சாக்கார சரீரத்திற்கும் ஆத்மாவிற்கும் இடையே சூக்ஷ்ம உடல்னு ஒன்று இருக்குது. இந்த சூக்ஷ்ம உடல் என்ன பண்ணும் அப்படின்னா, நம்ம எந்த அளவுக்கு பவித்திரமாக இருக்கின்றோமோ, எந்த அளவுக்கு பாபாவின் நினைவில் இருக்கிறோமோ, கர்ம யோகியாக இருக்கிறோமோ, அது இந்த சாக்கார உடலுக்கும் ஆத்மாவிற்கும் இடையே ஒரு கவசம் போல இருக்குது. சூக்ஷ்ம உடல் பவர்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கர்ம வினைகளின் மூலமாக உடலுக்கு ஏதாவது ஒரு துக்கம் ஏற்பட்டாலும் கூட அது ஆத்மாவை பாதிப்பது இல்லை. அப்போ ஃபரிஷ்தா ஸ்வரூபம்னா என்ன? தேகம், தேக உணர்விலிருந்து விடுபட்ட ஒரு ஸ்வரூபம், பாபாவோடு இணைந்த ஸ்வரூபம், அதுதான் ஃபரிஷ்தா ஸ்வரூபம். ஃபரிஷ்தா அப்படின்னாலே சபி ரிஸ்தோம் சே பரே, தேக சம்பந்தமான, தேகம் மற்றும் தேக சம்பந்தமான அனைத்து உறவுகளிலிருந்தும் விஷயங்களிலிருந்தும் விடுபட்ட ஒரு பாபாவிற்கு அன்பான அப்படின்னா தான் ஃபரிஷ்தான்னு அர்த்தம். அப்போ ஃபரிஷ்தா ஸ்வரூபம் அப்படின்னா பாப்சமான் ஸ்வரூபம், பாபாவுடன் இணைந்த ஸ்வரூபம், பாபாவிற்கு சமீபமான ஸ்வரூபம். அப்போ அப்படிப்பட்ட ஸ்வரூபமாக இருக்கும் பொழுது நம்மக்கிட்டிருந்து என்ன வரும்? அஷ்ட சக்திகளின் ஒளிக்கதிர்கள், கிரணங்கள், அந்த வைப்ரேஷன்ஸ் இருக்குமா. அப்போ பாபா சொல்கிறாரு, நீங்கள் நடந்தாலும் காரியங்கள் செய்தாலும் சுற்றினாலும் என்ன செய்தாலும் அந்த காரியங்கள்ங்கிறது ஒன்று நட நடக்க தான் செய்யுது. அதோடு கூட கூடவே பாபாவிடமிருந்து வருகின்ற சக்தி நம்மிடமிருந்து செல்வது போல அனுபவமாகணும். இப்போ எப்படி சூரிய ஒளி இருக்குது, அப்புறம் ஒரு கண்ணாடி இருக்குது. சூரிய ஒளியானது கண்ணாடியில் பட்டவுடன் கண்ணாடி பாதரசமெல்லாம் போட்டு எந்த கரையும் இல்லாமல் நல்லா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த சூரிய கதிர்களை அப்படியே பிரதிபலிக்கும். அந்த கண்ணாடியை பார்த்தா அங்கே சூரியன் இருக்கிற மாதிரியே தெரியும். அதுபோல் இந்த ஃபரிஷ்தா ஸ்வரூபம் அப்படிங்கிறது ஒரு ஒளி கண்ணாடி அப்படிங்கிறாரு பாபா. அப்போ இந்த ஒளி கண்ணாடி என்ன பண்ணும்? பாபாவுடன் கனெக்டடாகவே இருக்கிறோம் நாம். அப்போ ஆட்டோமேட்டிக்காக பாபா கிட்ட என்ன சக்திகள் இருக்கிறதோ, குணங்கள் இருக்கிறதோ அது வெளிப்பட்டு கொண்டே இருக்கும். அப்படிப்பட்ட ஃபரிஷ்தா ஸ்வரூபமாகுகன்னு பாபா இன்னைக்கு வரதானம் கொடுத்திருக்கிறார். எது மிகவும் விலை உயர்ந்த மதிப்புமிக்க கரையற்ற வைரமாக இருக்கிறதோ அதை லைட்டிற்கு முன்னால் வைத்தீர்கள் என்றால் விதவிதமான வண்ணங்கள் தென்படும். ஒரு வைரம் இருக்குது, அந்த வைரத்தில் எந்த விதமான குறையும் இல்லை, கரையும் இல்லை. அதனுடைய ஒவ்வொரு முகமும் பர்ஃபெக்ட் கட்டாக இருக்குது. சரியான ஒரு கட் கட்டு இருக்கும் பொழுது என்ன பண்ணோம் அப்படின்னா, அதன் மீது ஒளிப்படும் பொழுது அது அனைத்து வண்ணங்களையும் வெளிப்படுத்தும், விதவிதமான வண்ணங்களை வெளிப்படுத்தும். அதுபோல எப்பொழுது நீங்கள் ஃபரிஸ்தா ஸ்வரூபம் ஆகிறீர்கள் என்றால் உங்கள் மூலம் நடந்தாலும் சுற்றினாலும் அஷ்டசக்திகளின் ஒளிக்கதிர்களின் அனுபவம் ஏற்படும். ஒரு சிலருக்கு உங்கள் மூலம் பொறுமை சக்தியின் உணர்வு வரும், ஒரு சிலருக்கு பகுத்தறியும் சக்தியின் அனுபவம் வரும். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான சக்திகளின் அனுபவம் ஏற்படும். ஏன்னா பாபாவினுடைய குணங்களை சக்திகளை வெளிப்படுத்தும் பிரதிபலிக்கும் கண்ணாடியாக தான் நாம் இருப்போம். அப்போ பாபா சொல்கின்றார், எப்படி வைரத்தின் மீது ஒளிப்படும் பொழுது அது விதவிதமான வண்ணங்களை ஏற்படுத்துகிறது, உருவாக்குகிறது, வெளிப்படுத்துகிறது. அதுபோல உங்களிடமிருந்து சக்திகளின் கடலாக பாபா இருக்கின்றார். நாம் அந்த அஷ்ட சக்திகளை பிரதிபலிக்கும் ஒரு ஃபரிஸ்தாவாக நாம் இருக்க வேண்டும். அந்த ஸ்வரூபத்தில் யார் யாருக்கு எந்த சக்தி தேவைப்படுகிறதோ அவர்கள் நம் பக்கத்தில் வந்த மாத்திரத்தில் அவர்களுக்கு அந்த சக்தி கிடைத்ததாக அனுபவம் செய்கிறார்கள். நன்றி பாபா. ஓம் சாந்தி.